الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்து இருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அறவும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை அஞ்சிக் கொள்ளுமாறு உங்களுக்கும் எனக்கும் வசியச் செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, உலக வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கைக்கான அடிப்படை அஸ்திவாரமாக இருக்க வேண்டுமே தவிர, இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துகளை வைத்துக்கொண்டு நாம் நிரந்தரமாக இங்கே இருந்து விடுவோம் என்ற கணக்கில் இருந்துவிடக்கூடாது. எப்போதெல்லாம் இறைவனின் சட்டங்களும் கட்டளைகளும் மனிதனின் மனோ இச்சையை கொண்டு உதாசனப்படுத்தப்படுகின்றதோ அல்லது மறுக்க மறக்கப்படுகின்றதோ, அப்போதெல்லாம் சோதனை என்கிற விஷயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மனிதர்களுக்கு வழங்கி அதிலிருந்து இம்மனிதன் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், இறைவனை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கிலே இந்த சோதனை காலங்கள் எல்லாம் அமைய பெற்றிருக்கின்றனர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பல விதங்களில் சோதனைகளை தருவது உண்டு. ஒரு சில நபருக்கு எண்ணற்ற செல்வங்களை வழங்கி அதன் மூலம் அவன் சோதிப்பது உண்டு. ஒரு சில நபர்களுக்கு வறுமையை தந்து அதன் மூலம் அவர்களை சோதிப்பது உண்டு. ஒரு சில நபர்களுக்கு நோய் நொடிகளை தந்து அதிலிருந்து மனிதர்களை சோதிப்பது உண்டு. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நோய் நொடிகளை கொண்டு இறைவன் மக்களை சோதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. இதன் படித்தரங்கள் மூன்று நிலைகளாக பிரியப்பட்டிருக்கின்றது. ஒன்று, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இயற்கையாகவே ஒரு மனிதனுக்கு நோய்களை தந்து அவன் நோயுற்ற நிலையில் தன்னை எப்படி வழிபடுகின்றான், தன்னிடம் எவ்வாறு பிரார்த்தனை செய்கின்றான் என்பதை கணக்கிட்டுக் கொள்வதற்காக. இன்னும் சில நேரங்களில் ஒரு சில மனிதர்கள் உலக வாழ்வாதாரங்களில் தன்னுடைய வாழ்வாதாரங்களை நிலைநாட்டிக் கொள்வதற்காக ஓடோடி சென்று தன்னுடைய செல்வங்களை பெருக்கிக் கொள்வதற்காக இரவு பகல் பாராமல் தன்னுடைய அமானத்தாக வழங்கியிருக்கக்கூடிய உடல் உழைப்பை செலுத்தி அதன் மூலம் தன்னுடைய உடம்பிலே நோய்களை தனக்குத்தானே எடுத்துக்கொண்டவர்கள் உண்டு. இதில் மற்றொரு நிலை, தான் செய்யக்கூடிய பாவங்களை வைத்து தனக்குத்தானே நோய்வினையை ஏற்படுத்தி கொண்டவர்கள் உண்டு. எனவே அன்பார்ந்தவர்களே, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை நாம் பல்வேறு இடங்களில் கேட்டு அறிந்திருப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகில் தோன்றிய எந்த மனிதனுக்குடைய வாழ்க்கையிலும் சோதனை என்கிற விஷயத்தை நிலைநாட்டாமல் இல்லை. எந்த ஒரு நபிமார்களும் சோதனை என்கிற விஷயத்தை கடந்து செல்லாமல் இல்லை என்பது வரலாறு. நபிமார்களின் சோதனை காலங்களை அவர்கள் எப்படி நடத்தி கொண்டார்கள், அந்த சோதனையிலிருந்து எப்படி மீண்டு வந்தார்கள் என்கிற பல்வேறு எடுத்துக்காட்டுகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த திருமறையிலே கூறக்கூடிய சமயத்தில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய ஒரு சில செய்திகளை இறைவன் நமக்கு படிப்பினையாக எடுத்துக்காட்டி சில விஷயங்களை இங்கு கூறுகின்றான். வஅய்யூப இத் நாதா ரப்பஹ். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே இறைஞ்சினார்கள். எதை பற்றி? அன்னி மஸ்ஸனி யதுர், யா இறைவா, நிச்சயமாக நான் நோய் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தீங்கிலே நான் மாட்டிக்கொண்டிருக்கின்றேன். வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனாக இருக்கின்றாய், என்னுடைய நோய் நொடியை சரி செய்து கொடுப்பாயாக என்று. எனவே இந்நிலையில் நாம் உணர வேண்டியது என்னவென்று சொன்னால், நோய் நொடி என்பது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சாதாரணமாக நோயாக அல்லாஹ் வழங்கவில்லை. மாறாக அவர் நோயுற்ற நிலையில் தப்சீரிலே விரிவுரையாளர்கள் விரிவுரை அளிக்கிறார்கள், சுமார் 18 வருடங்கள் தொற்று நோய் என்று அழைக்கப்படுகின்ற நோயின் மூலம் அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஆனால் எந்த காலத்திலும் இறைவனை அவர்கள் மறந்துவிடவில்லை. ஒன்று, நோய் நொடியுற்ற பொழுது அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டார்கள், தன்னுடைய குடும்பங்களை விட்டு விலகி இருந்தார்கள். மற்றொன்று, சமூகத்தை விட்டும் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். மற்றொன்று, அவர்கள் தன்னுடைய நோயை எவ்வாறு அவர்கள் பிரார்த்தித்தார்கள் என்பதை அல்லாஹ் விவரிக்கும் வகையிலே, நோயை தரக்கூடியவனும் இறைவன் தான். அதற்காக யா அல்லாஹ், இந்த நோயை நீ தான் எனக்கு கொடுத்தாய், அதனால் நீயே இதை சரி பண்ணு, நீயே இதற்கு ஷிஃபா அளிப்பாயாக என்று அவர்கள் மன்றாடவில்லை. மாறாக யா அல்லாஹ், நான் நோயுற்ற நிலையில் இருக்கிறேன், என்னுடைய நோயை நீ அறியக்கூடியவனாக இருக்கின்றாய், நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனாக இருக்கின்றாய், எனவே எனக்கு இருக்கக்கூடிய அந்த நோயை நீ சரி செய்து கொடுப்பாயாக என்று தன்மையான முறையில் இறைவனிடத்திலே கையேந்தினார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் காண்கின்றோம். ஒரு மனிதன் நோயுற்ற நிலையில் இருக்கும் பொழுது அவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தன்னை யாராவது அரவணைக்க மாட்டார்களா என்று. நாம் எல்லாம் கடந்த காலங்களில் சந்தித்திருப்போம் இந்த கொரோனா என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்லது இதற்கு பகரமாக இருக்கக்கூடிய மற்ற தொற்று நோய்கள். ஒரு மனிதனுக்கு தொற்று நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் தான் பெற்ற பிள்ளைகள் கூட தன் அருகில் வருவதற்கு பயப்பட்ட நிலையில் நாம் கை சேதத்திற்கு உள்ளாக்கப்பட்டோம். எனவே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை மேம்படுத்தி கொண்டு செல்வதற்காகவும் எந்நிலையிலும் இறைவனை மட்டுமே, இறைவனை வைத்துக் கொண்டுமே நம்முடைய உதவியை நாட வேண்டும் என்கிற விஷயத்தை நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலியமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு சொல்லுகின்றான். இன்னொரு குர்ஆன் ஆயத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், நிச்சயமாக இறைவன் தான் என்னை படைத்தான், அவன்தான் எனக்கு நேர்வழி அளித்தான். வல்லதி ஹுவ யுத்இமுனி, அவன்தான் எனக்கு உணவை அளித்தான். வயஸ்கீன், அவன்தான் எனக்கு நீரையும் புகட்டினான். இதற்கு பின்னால் வரக்கூடிய விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றிருந்த பொழுது அவன் எனக்கு ஷிஃபாவை அளித்தான். அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் என்னை நேர்வழிப்படுத்தினான், அவன்தான் எனக்கு உணவளித்தான், அவன்தான் எனக்கு நீரை புகட்டினான் என்று சொல்லக்கூடிய இந்த வகையிலே அவன்தான் எனக்கு நோயை கொடுத்தான் என்று நபிமார்கள் எந்த வகையிலும் இறைவனை குற்றம் சாட்டவில்லை. நான் நோயுற்று இருக்கின்றேன், நான் நோயுற்று இருக்க பொழுது அவன்தான் எனக்கு ஷிஃபா அளித்தான் என்பதாக எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தையும் நமக்கு நபிகள் பல்வேறு விதங்களிலே அவர்களுடைய வரலாறுகளிலே நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இரண்டாவது நிலை, நாம் இறைவன் கொடுத்த நல்ல ஆரோக்கியத்தை, இறைவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அமானத்தை பாதுகாக்காமல் உலகத்திலே பணம் சம்பாதிக்க வேண்டும் அல்லது நமக்கான தேவைகளை ஓடோடி சென்று அடைய வேண்டும் என்ற கணக்கிலே சரியான தூக்கம் இல்லாமல், சரியான உணவில்லாமல் நமக்கு நாமே நோய்களை ஏற்படுத்தி கொண்டவர்கள் உண்டு. இதில் மற்றொரு நிலை, நாம் செய்யக்கூடிய பாவங்களின் விளைவாக இறைவன் நமக்கு வழங்குகின்ற பெரிய பெரிய தொற்று நோய்கள்.
இந்த வகையிலே தற்காலத்திலே HIV AIDS என்று சொல்லப்படுகின்ற மனிதனின் கேடுகட்ட விஷயங்களால் இறைவனின் வசனங்களை கொச்சைப்படுத்தி அதற்கு மாறாக நடந்து கொள்வதன் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த விதமான கொடிய நோய்களை எல்லாம் நாம் கண்டிருப்போம். இதற்கான அறிக்கை 2023 குளோபல் HIV statistics என்ற ஒரு அறிக்கை வெளியிடுகிறது. சுமார் 39 மில்லியன் மனிதர்கள் இந்த HIV AIDS என்ற நோயை கொண்டு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? 53% மக்கள் இதில் அனைவரும் பெண்களும் பெண் பிள்ளைகளும். இதில் இன்னொரு கைசேதமான விஷயம், 1.9 மில்லியன் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் தனக்கு இந்த நோய் இருக்கிறதே என்று அறியாமல் இருக்கக்கூடிய நிலையிலேயே இந்த நோய்க்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். The Federal Territories Islamic Affairs Department, அதாவது இஸ்லாமிய விசாரணை கூட்டமைப்பு துறையின்படி அவர்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ற என்னவென்று சொன்னால், நம் வசிக்கக்கூடிய இந்நாட்டில், அதாவது கடந்த 1990 இருந்து 2010 வரை சரிவிகிதமாக இருக்கக்கூடிய இந்த கொடிய நோய், ஆனால் 2010 பிறகு வருடத்திற்கு சுமார் 2500 3000 நபர்கள் வரை இந்த HIV AIDS என்ற நோயால் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்பது இன்றைய சமுதாயத்தின் நிலை, நாம் வசிக்கக்கூடிய இந்நாட்டின் நிலை. இதில் குறிப்பாக 77% மக்கள் 18 இருந்து 39 உள்ளாக்கப்பட்டுள்ள வாலிபர்களும் இளைஞர்களும். எனவே அன்பார்ந்தவர்களே, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் வசிக்கக்கூடிய இடத்தில் நிகழ்வதற்கான காரணம், நாம் எப்போதெல்லாம் இறைவனை மறந்து உலக வாழ்க்கையிலே இன்பம் கழித்து கொண்டு சுகத்தை தேடிக்கொண்டு நாம் செல்கின்றோமோ அப்போதெல்லாம் இந்த மனித சமுதாயம் படைத்த இறைவனை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இது போன்ற நோய்கள் பல்வேறு விதமான உலகில் தோன்றிய அனைத்து நபர்களுக்கும் உண்டானது உண்டு. ஆனால் நாம் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக இது போன்ற நோய்கள் நம்மை அண்டாமல் இருக்க வேண்டும். இதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வரக்கூடிய காலங்களில் இது போன்ற கேடுகட்ட நோய்கள் அல்லது மற்றும் இதை சார்ந்த தொற்றுள்ள நோய்களிலிருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. உதாரணமாக ஒரு ஹதீஸிலே எடுத்துக்காட்டாக சொல்வார்கள், அறிவாளிகளுக்கும் முட்டாள்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? தற்கால சமயத்தில் அறிவாளிகள் என்று தன்னைத்தானே போற்றிக் கொள்ளக்கூடியவர்கள், மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்கள், my life my rules, break the rules என்ற கொள்கையை தன்னுள் எடுத்துக்கொண்டவர்கள், அவர்கள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல.
இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே எடுத்துக்காட்டாக கூறுகிறார்கள், ஒரு கப்பலில் இரண்டு விதமான மக்கள் பயணிக்கிறார்கள். அந்த கப்பல் இரண்டு தளங்களை கொண்டது. மேல் தளத்தில் அறிவாளிகள் இருக்கிறார்கள், கீழ் தளத்தில் அறிவிலிகள் முட்டாள்கள் இருக்கிறார்கள். மேல் தளத்தில் அவர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படும் என்று சொன்னால் அவர்கள் கப்பலுக்கு வெளியிலிருந்தே வாளியை கொண்டு மொண்டு கொண்டு அவர்களுக்கான தேவையான தண்ணியை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் கீழ் இருக்கக்கூடியவர்கள் தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மேலே வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அது இருக்கக்கூடிய முட்டாள்கள் என்ன கூறுவார்கள் தெரியுமா? நாம் ஏன் மேலே சென்று அவர்களை தொந்தரவு செய்து அவர்களிடம் மன்றாடி நமக்கான தேவையை எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரே ஒரு ஓட்டையை இந்த கப்பலில் போட்டால் நமக்கு தேவையான தண்ணீர் கிடைத்து விடும் அல்லவா என்று கூறுவார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நிலையில் மேலே இருக்கக்கூடிய அறிவாளிகள், மார்க்க அறிவை பெற்றவர்கள், இறைவனின் போதனையை கேட்டவர்கள் அவர்களை சீர்திருத்தவில்லை என்று சொன்னால் அந்த கப்பல் ஓட்டை போட்டு அவர்களுடன் சேர்ந்து மேலே இருக்கக்கூடியவர்களும் எப்படி பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுவார்களோ அதே போல கீழ் இருக்கக்கூடியவர்கள் எப்படி அழிவார்களோ அவர்களோடு சேர்த்து நாமும் பாதிக்கப்படுவோம் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் எல்லாம் அறிவியலிகளுக்கு நல்ல உபதேசங்களை வழங்கி மார்க்கத்தின் வழியில் அவர்களை அழைப்பின் பெயரில் அழைக்கும் ஒரு உன்னத பணியை நம்முள் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ மஹ்கமித் தன்ஸீல், அஊது.